திரைப்பட டிக்கெட்டுகளை அதிக விலைக்கு விற்கும் வணிக மோசடி, அரசின் வழிகாட்டுதல்கள் பின்பற்றப்படுகிறதா? தமிழக அரசு உடனடியாக தலையிட வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் கோரிக்கை. இதுகுறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். கடந்த காலங்களில் திரைப்படம் ஏழை எளிய மக்களின் வாழ்வில் சில மணி நேர பொழுதுபோக்குக்கான கலைப்படமாக இருந்தது. இன்று அதே திரைப்படம் மக்களின் கண்ணீரை விலைப்பட்டியலாக்கும் கொடூர வணிகமாக மாற்றப்பட்டுள்ளது. ரசிகர் என்ற பெயரில் உணர்ச்சியை தூண்டி, ஆர்வம் என்ற பெயரில் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை மதிக்காமல் ஆயிரம் ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய் அதற்கு மேலான விலை வைத்து டிக்கெட்டுகளை விற்கும் வணிக மோசடி நடைபெறுகிறது. இது வெறும் வணிகம் அல்ல, ஏழை எளிய மக்களின் வாழ்வுரிமை மீது நடத்தப்படும் பகற்கொள்ளை. ஒரு நடிகரின் புகழும் ஒரு திரைப்படத்தின் ஆரவாரமும் மக்களின் வறுமையை காசாக்கும் விதமாகவே திட்டமிட்டு உருவாக்கப்படுகிறது. நாள்தோறும் உழைத்து வாழ்க்கையை நடத்தி கொள்ளும் சாதாரண மக்கள் ஒரு படம் பார்க்கவே கடன் வாங்க வேண்டிய நிலை இந்த மண்ணில் உருவாகி இருக்கிறது. எந்த நடிகரின் படமாக இருந்தாலும், எந்த தயாரிப்பு நிறுவனமாக இருந்தாலும் திரையரங்கிற்குள் மட்டுமல்ல, வெளியிலும் ரசிகர் மன்ற என்ற பெயரிலும் சிறப்பு காட்சி என்ற போர்வையிலும் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை மீறி ஒரு ரூபாய் கூட பெற அனுமதிக்க கூடாது. மக்களின் உணர்வை பணமாக மாற்றும் இந்த திரைப்பட கொள்ளைக்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மக்கள் பணம் குவிக்கும் சந்தை அல்ல, உரிமையோடு வாழ வேண்டியவர்கள். மக்களை சுரண்டும் இந்த அநியாய வணிகத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இந்த சமூக அவலத்தை தமிழ்நாடு அரசு கண்டுகொள்ளாமல் மௌனமாக இருந்தால் இந்த மௌனம் கூட மக்களுக்கு எதிரானதே ஆகும். எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக சரியான வழிகாட்டுதல் நெறிமுறைகளை திரையரங்குகளுக்கும் ரசிகர் மன்றங்களுக்கும் வழங்க வேண்டும் என்றும், அரசின் வழிகாட்டுதல்கள் பின்பற்றப்படுகிறதா என்பதை கடுமையான ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என அக்கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் வெளியிட்டுள்ள தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.